வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல ப்ராடக்ட்ஸ் சம்பந்தமான ஏற்றுமதிக்கான அடிப்படையான தகவல்கள், எந்த கண்ட்ரிக்கு எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை நம்ம அனுப்ப முடியும், அதற்கு விஷயங்கள் என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரியான டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே எங்களுடைய Galaxy Export Zone YouTube சேனலில் பல ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ப்ராடக்ட்ஸுக்கு அதில் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து தேர்ந்தெடுக்கலாம், அது எந்த கண்ட்ரியில் நம்ம மார்க்கெட் பண்ணலாம், எங்கே நம்ம EXPORT பண்ண முடியும், அதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்களும் எங்களுடைய சேனலில் இருக்குது. போய் பாருங்க, நிறைய தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் அது பல பேர் வந்து அந்த சேனல் பார்த்துட்டு டைரக்டாகவே வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய ப்ராடக்ட் ரிலேட்டடாகவும் சரி, இல்லை வந்து அடிப்படையான ஏற்றுமதிக்கான பயிற்சி வகுப்பும் நேரடியாக எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள அத்தனை விஷயங்களும் வழிகாட்டுதலோட ஆலோசனையோட அவங்களுக்கான டாக்குமெண்டேஷன்ஸ், License ப்ராசஸ்ஸு, அவங்க அவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அதற்கான உதவிகள் எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரியான நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கோ இல்லை நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான அடிப்படையான ட்ரைனிங்கிலிருந்து License ப்ராசஸ், டாக்குமெண்டேஷன்ஸ் ஒர்க்கு, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் ஒரு ஆலோசனை எல்லாமே நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, malaysia விஸ் இந்தியா வர்த்தக விஷயங்களை பற்றி சில அடிப்படையான தகவல்கள் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்தியா விஸ் malaysia, இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் வர்த்தகம் வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாக இருக்கு. பல ஆண்டுகளாக இது தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வரோம். ஒரு கலாச்சார ரீதியிலும் சரி, ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரேடிங் பார்ட்னர் நமக்கு யார் பார்த்தீங்கன்னா malaysia, பக்கத்தில் உள்ள நாடு. நம்ம நாட்டில இருந்து பல நா பல பேர் வந்து அங்கே போய் நம்ம ஒர்க் பண்ணுறாங்க. பல ப்ராடக்ட்ஸ் நம்ம இங்கேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம், அங்கேருந்து நம்ம இம்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மலேசியாவுக்கு கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு ப்ராடக்ட்ஸ்க்கு மேலே நம்ம இங்கேருந்து EXPORT பண்ணுறோம். அதே நேரத்தில் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ப்ராடக்ட்ஸ் நம்ம அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். அவ்வளவு ப்ராடக்ட்ஸ் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விஸ் மலேசியாவோட ஆசியன், அதாவது அயாப்டான்னு சொல்லக்கூடிய இந்த malaysia வந்து ஆசியன் கண்ட்ரீஸில் வர்றதுனால, ஆசியன் ரீஜனில் வர்றதுனால ASEAN India free trade agreement I A F T A லைவ்ல இருக்குது அந்த trade அக்ரிமெண்ட். அப்புறம் C E C A comprehensive economic cooperation agreement வந்து லைவ்ல இருக்குது. மோஸ்ட் ஃபேவர் நேஷன் லிஸ்ட்டில் வந்து malaysia இருக்குது. ஸோ இந்த அக்ரிமெண்ட்ஸ் லைவ்ல இருக்கிறதுனால EXPORT IMPORT பண்ணுறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் மேற்கொள்வதற்கு வந்து மிகப்பெரிய சாதகமான விஷயங்களை உருவாக்கி கொள்ள முடியும். ஒரு டியூட்டி ஃப்ரீயாக இருக்கலாம், ஒரு டியூட்டி எக்ஸம்ஷன் பண்ண முடியும், இல்லை டியூட்டியில் நிறைய சலுகைகள் கிடைக்கும்.
அந்த கண்ட்ரியில் நம்ம இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணால் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், மலேசியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணால் நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வர்த்தக விஷயங்கள் வந்து நம்ம மேம்படுத்துவதற்காக இந்த trade அக்ரிமெண்ட்ஸை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ இந்தியாவிலிருந்து மலேசியாவுக்கு வந்து பல ஒரு ட்ரெடிஷ்னலான ப்ராடக்ட்ஸ், பல ப்ராடக்ட்ஸ் நம்ம அனுப்புகிறோம். ஏன்னா நம்ம நாட்டிலிருந்து பல பேர் அங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழர்கள் பல பேர் வந்து அங்கே குடியுரிமை பெற்று மிகப்பெரிய அளவில் சிறப்பாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இங்கே இருந்து petroleum products, aluminium products, buffalo meats, organic chemicals, millets items, rice, vegetables, food products, masala items, textiles, dairy products, egg and egg products, பருப்பு வகைகள், pulses, cereals, grocery items, jaggery items, honey, இந்த மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் நான் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பொருள் சொல்லியிருக்கேன். அதில் நம்ம சில ப்ராடக்ட்ஸ் நம்ம இங்கே பேச முடியும். இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்ம இங்கேருந்து நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா vegetable oils, electronics, electrical items, auto components products, spare parts items, computer peripherals, இந்த மாதிரி ஹார்ட்வேர் ஐட்டம்ஸு, பாய்லர்ஸு, இந்த மாதிரி பல ப்ராடக்ட்ஸ் நம்ம அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து நம்ம இந்தியா விஸ் மலேசியாவோட வந்து நம்ம ஏற்படுத்திக்கிட்டனால நம்ம வந்து EXPORT பண்ணணும்னு நினைச்சா மலேசியாவை நம்ம சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிக்கலாம். அங்கே அங்கே போய் நம்ம வர்த்தகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. நீங்கள் மலேசியாவில் போயிட்டு ஒரு company ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கலாம். ஸோ இந்தியாவில் வந்து நம்ம மலேசியாவோட வர்த்தகம் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம நடத்தி நடத்திக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்தியாவை வந்து வர்த்தக ரீதியில் பார்க்கும்போது நம்ம malaysia மலேசியாவில் வந்து கரன்சி வந்து ரிங்கிட் சொல்லக்கூடிய ஒரு கரன்சி இருக்குது. அது ரிங்கிட் வந்து நம்ம இந்திய மதிப்பில், அதாவது ஒரு ரிங்கிட் விக்கெட்டு ஒரு பதினேழு ரூபா அறுபது பைசா ரேஞ்சில் இருக்குது. ஒரு ரிங்கிட் வந்து பதினேழு ரூபா அறுபது பைசா இந்தியன் ருபியில் இப்போ வர்த்தகம் இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ரிங்கிட்லேயும் வர்த்தகம் பண்ண முடியும். ஒரு கமர்ஷியலாக இருக்கக்கூடிய, அதாவது யூனிவர்சல் கரன்சியாக இருக்கக்கூடிய யூனி யூஎஸ்ஏ டாலர்லேயும் வந்து நீங்கள் வர்த்தகம் பண்ண முடியும். ஸோ மலேசியாவோட அதிக அளவு வர்த்தகம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நம்ம உருவாக்கிக்கலாம். மலேசியாவோட வர்த்தகம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான விஷயங்கள் நீங்கள் அடிப்படையாக நீங்கள் வந்து அந்த என்ன ப்ராடக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. எந்த மலேசியாவில் வர்த்தகம் பண்ணுறதுக்கான அங்கே உள்ள இறக்குமதியாளரை தேர்வு செய்வதில் மிகப்பெரிய சிரமம்லாம் மேக்சிமம் இருக்காது. ஸோ வாய்ப்பை நம்ம அதிகமாக உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ இந்தியா விஸ் malaysia வர்த்தகம் வந்து மிகப்பெரிய அளவில் இன்னும் வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் போய்கிட்டே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.